சிறுவர்களிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக யூடியூபர் திவ்யா உள்ளிட்ட நான்கு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கார்த்திதான் வேண்டும் என்று புலம்பிக் கொண்டு வீடியோ வெளியிட்டு பிரபலமான யூடியூபர் மேலும் பிரபலமாக வேண்டும் என்று செய்த செயலால் கம்பி என்னும் நிலை குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
கார்த்தி என்பவர் தன்னை காதலித்து ஏமாற்றிவிட்டதாக யூடியூப் பக்கத்தில் வீடியோ வெளியிட்டு பிரபலமானவர்தான் திவ்யா. தான் அழுது புலம்புவதை மக்கள் ரசிப்பதாக எண்ணிய திவ்யா தொடர்ந்து அதே போல பல வீடியோக்களை வெளியிட்டும் குத்துப்பாடலுக்கு நடனமாடியும் வீடியோக்களை வெளியிட்டு தன்னை ஒரு யூடியூப் பிரபலம் என தன் ஆழ்மனதில் முத்திரை பதித்துக் கொண்டார் திவ்யா. இவை ஒரு சிலருக்கு ரசிக்கும்படியாக இருந்தாலும் பெரும்பாலானோருக்கு நகைச்சுவை நடிகர் செந்தில் கூறுவது போன்ற டைம் வேஸ்ட் நோ கமெண்ட்ஸ் என்ற வசனம்தான் நினைவுக்கு வரும். திவ்யாவின் புலம்பல் வீடியோ கேட்டு அவரின் காதலரான கார்த்தி, யார்டா அந்த பையன், நான் தான் அந்த பையன் என்ற பாடலுக்கு ஏற்ப அவரின் வாழ்க்கையில் மீண்டும் ரீ என்ட்ரி கொடுத்துள்ளார். இந்த நிலையில்தான் கடந்த வாரம் சென்னையில் நடந்த பத்திரிகையாளர் மன்றத்தின் செய்தியாளர் சந்திப்பில் யூடியூபர் திவ்யா மீது பரபரப்பு புகார் ஒன்றை சித்ரா என்பவர் முன்வைத்தார். அதில் யூடியூபர் திவ்யா பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபடுவதாகவும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் சென்னை டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளித்திருப்பதாகவும் கூறி பரபரப்பை ஏற்படுத்தினார். இவ்வழக்கு விருதுநகர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு மாற்றப்பட்டு யூடியூபர் திவ்யா, அவரின் காதலர் கார்த்தி, ஹவுசிங் போர்டு பகுதியைச் சேர்ந்த ஆனந்த் ஆகியோரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் திவ்யாவின் தொலைபேசியை கைப்பற்றி ஆய்வு செய்த போலீசார் அதில் ஏராளமான சிறார்களிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபடுவது போன்ற வீடியோக்கள் இருப்பதைக் கண்டு அதிர்ந்து போயினர். இதன் மூலம் சிறுவர்களிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டது உறுதியானதால் யூடியூபர் திவ்யா, அவரது காதலர் கார்த்தி உள்ளிட்ட மூன்று பேரையும் போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து நடத்திய கிடுக்குப்பிடி விசாரணையில் கைது செய்யப்பட்ட திவ்யாவின் காதலரான கார்த்திக்கிற்கும் இவர்கள் மீது புகார் கொடுத்த சித்ராவிற்கும் ஏற்கனவே தொடர்பு இருந்தது தெரிய வந்தது. திவ்யாவின் வெள்ளந்தித்தனத்தை பயன்படுத்திக் கொள்ள நினைத்த சித்ரா தனது நண்பரான கார்த்திக்கிடம் கூறி திவ்யாவை சிறுவர்களிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட வைத்ததாக கூறப்படுகிறது. இது மாதிரியான ஏராளமான வீடியோக்களை சித்ராவிற்கு அனுப்பி வைத்துள்ளார் திவ்யாவின் காதலர் கார்த்திக். இனிமேல்தான் ஆட்டம் ஆரம்பம் என்பது போல் இந்த வீடியோக்களை வைத்து திவ்யாவிடம் பணம் கேட்டு மிரட்டியுள்ளார் கில்லாடி சித்ரா. இதற்கு திவ்யா பணம் கொடுக்க மறுக்கவே தான் ஒரு நியாயத்தை தட்டி கேட்கும் சமூக ஆர்வலராக காண்பிக்க நினைத்த சித்ரா, யூடியூபர் திவ்யா, அவரின் காதலர் கார்த்திக், இவர்கள் வீடியோ எடுப்பதற்கு உறுதுணையாக இருந்த ஆனந்த் ஆகியோர் மீது புகார் அளித்தார் என்பதும் தெரிய வந்தது. இவை அனைத்தையும் அறிந்து கொண்ட போலீசார் இவ்வழக்கின் முக்கிய புள்ளியான சித்ராவையும் கைது செய்து விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்துள்ளனர். பணத்திற்காக ஆசைப்பட்ட சித்ரா மீதும் யூடியூபில் பிரபலமாக வேண்டும் என நினைத்த திவ்யா, அவரின் காதலர் கார்த்தி மற்றும் ஆனந்த் மீதும் போக்சோ உட்பட ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். Jaya Plus செய்திகளுக்காக ஸ்ரீவில்லிபுத்தூர் செய்தியாளர் பாலாஜி.